விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாரம் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற அந்தியூர் குருநாதசாமி திருக்கோவிலோடைய தேர் திருவிழாங்க. அதாவது தேர் திருவிழாவை முன்னிட்டு பாரம்பரியமாக காலங்காலமாக வந்து குதிரை சந்தை மற்றும் மாட்டு சந்தை நடைபெறுங்க. அந்த குதிரை சந்தை மற்றும் மாட்டு சந்தையை தான் வந்து நம்ம வீடியோ எடுத்துக்கிறோங்க. எல்லாம் புற மழைங்க. எல்லாம் செருப்பே ஒரு காலையிலேருந்து தூக்கிட்டு போனாங்க. மழை பெஞ்சாலும் நாற்றங்காலாட்டம் கொஞ்சம் இது மாதிரி பெரிய வெஹிக்கிள் தான் போய்க்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் எல்லாமே ஈரமாக தான் இருந்துச்சுங்க. காடே பார்த்திங்கன்னா வயல்காடு, வயல்காட்டுக்குள்ளே வந்து இது மாதிரி செட்டு போட்டுருக்கறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்படி தான் இருந்ததுங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் அந்தியூரில் நடக்குதுங்க. அந்தியூரில் குருநாதசாமி கோயில்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் வந்து பாரம்பரியம் நடந்துகிட்ருக்குதுங்க. இது வந்து நடக்கூடிய தேதி பார்த்திங்கன்னா இப்போ நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்க தேதி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா 2024 குருநாதசாமி கோவில் திருக்கோவில் தேர் திருவிழா நடைபெற்றுருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா தேர்காடுன்னு சொல்லுவத விட சேர்க்காடுன்னு தான் சொல்லணுங்க. அது மாதிரி எல்லாம் ரொம்ப சகதியாக போச்சுங்க. ஒரு மழை பெஞ்சாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சத சதன்னு போயிருங்க. இருந்தாலும் விற்பனைக்காக நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் 2 நாள் பேலன்ஸ் இருக்குதுங்க. திங்கக்கிழமை வரைக்கும் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் ஜோடி மாடுகளாகட்டும்ங்க, கிடாரி கன்றுகளாகட்டும், கறவை மாடுகளாகட்டும்ங்க, காளைகளாகட்டும், குதிரைகளாகட்டும்ங்க நிறைய வந்திருக்குதுங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா தூரி நிறைய வந்திருக்குதுங்க. அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கவர் பண்ணிக்கிறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கிறோம். தூரியெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ராட்டன் தூரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வகையான தூரிகள் எல்லாமே இருக்குது. ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது. வந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து லீவு நாள், ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா லீவு நாளாக இருக்குங்க. வந்தீங்க அப்படின்னா தேரை சுற்றி பார்த்துட்டுங்க. அந்த பக்கம் சைடில் பெருசாக தண்ணியெல்லாம் இருக்காதுங்க. தூரிகள் போட்டிருக்க இடத்துல பார்த்தா நல்லா நீட்டாக இருக்குதுங்க. நல்லா அங்கே போனீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு பெரிய ஒரு டீம் பார்க் போகிற மாதிரி நல்லா தூரிகள் எல்லாமே இருக்குது. நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாமுங்க. ஒட்டக சவாரி இருந்ததுங்க. இது மாதிரி நிறைய குதிரை சவாரி இருந்தது. இது மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி கயிறு கண்ணிகள் கடாயம் எல்லாமே வந்துருக்குதுங்க. மாடு கன்றுகள் இது மாதிரியான மாட்டு வண்டிகளும் நிறைய வந்திருக்குது. மாட்டு வண்டிகளோட கலெக்ஷன் வாங்கணுன்னாலும் வரலாமுங்க. இது மாதிரியான காளைக்கன்று கிடாரிக்கன்று நிறையாவே வந்திருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்து நல்ல கன்றுகள் நிறைய வந்திருக்குதுங்க. பூச்சி பயன்பாட்டுங்கிறத ஜோடி பயன்பாட்டுக்கு நல்லா வருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உழவு பயன்பாட்டுக்குங்க. அடுத்து பட்டி மாடுன்னு சொல்லுவாங்க. வருஷந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா பர்கூர் சைடுலேருந்து பட்டி மாடுகள் வரும். அது நிறைய வந்திருந்ததுங்க. ஒரு சில விஷயத்த நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சது. மழையாக போச்சுங்க, உள்ளே கால் வைக்க முடியல. எங்கே வச்சாலும் வழுக்குதுங்க. அந்த ரேஞ்சில் இருக்கிறனால இந்த 2 நாளாக பரவாயில்லன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து எப்படியும் வந்து 2 நாளில் எல்லாமே கொஞ்சம் உடந்திருக்குங்க. சனி ஞாயிறு போனீங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாமுங்க. நல்லா ஃபேமிலியோடு போனாலே இது மாதிரி மாடு கன்றுகள் எல்லாமே பார்த்துட்டு அந்த ஒரு என்விரான்மெண்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியுங்க.
இது வந்து வரக்கூடிய பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா erode லேருந்து பவானி, பவானிலேருந்து அந்தியூர் வரலாமுங்க. இது வந்து erode டிஸ்ட்ரிக்டில் தான் வருது. வருடந்தோறும் நடக்கக்கூடியதுங்க. ஆடி மாதம் நடக்கக்கூடிய தேருங்க. ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்குங்க. வருடந்தோறும் நடக்குங்க. ஒரு வாரம் நடக்கக்கூடியதுங்க. திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடக்கக்கூடியதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவலக்கன்று, நல்ல கன்றுங்க. நல்ல கொம்பு, நல்ல பூச்சிக்கே ஏற்றாப்புல நல்ல கன்றுங்க. நல்லா கருக்காயும் வருங்க. கொஞ்சம் பிள்ளைக்கண்ணாக இருந்தாலும் நல்லா கொம்போடுதல், நல்ல திமிழில், நல்லா வால் போகிறப்ப வந்து நல்ல புறமாடு, நல்ல புறமாடுங்க. இல்லை ஈரத்தில் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக பிடி விடாதுங்க. வீடியோலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் தெரியுங்க. எல்லாமே கொஞ்சம் ஈரமாக போச்சு. நம்ம பெரிய இடத்துல பார்த்தீங்கன்னா 1, 1.20, 1.25 அது மாதிரி ஜோடியாக வாங்கலாமுங்க உழவு பயன்பாட்டுக்கு. அதுபோல் லம்பாடின்னு சொல்லுவாங்க, அதுவும் வருங்க. இது மாதிரி கறவை மாடு, இதெல்லாம் நல்ல மாடுங்க. கறவை மாடு நல்ல மாடு. இது மாதிரி நிறைய மாடுகள் கறவை மாடுகள் நிறைய வருதுங்க. தேர் திருவிழா பொறுத்தளவுக்கு விற்பனைக்காக கொண்டு வந்துக்கிறவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா எல்லாம் ஈரமாக கிடக்கறனால பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பூச்சிக்கன்று, கொஞ்சம் வெள்ளை மயில கன்று, தொப்புளுங்க, நெத்தி கருக்காய் இருக்கக்கூடிய வெள்ளை மயில கன்றுங்க. இந்த வந்து வெள்ளை மயிலுன்னா உடம்பு வேகத்துக்கும் கருக்காய் ஏறாதுங்க. லைட்டாக கருக்காய் தெரியும், காலில் லைட்டாக கருப்பு, நெத்தி கருக்காயை போயிடும். இது வந்து வெள்ளை மயில கன்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோடி பயன்பாட்டுக்கு அவங்க உழவு பயன்பாட்டுக்கு அது மாதிரி பயன்பாட்டுக்கு அவங்க பூச்சிக்காலைக்கு இது மாதிரியான நிறத்தை பயன்படுத்துறதை தவிர்த்துடலாமுங்க. ஜோடி கன்றுகளுக்கு கரெக்டாக இருக்குங்க. அந்த வெள்ளை மயில கன்றுக்கு இந்த செவலை கன்று ஜோடி போட்டு வச்சுருந்தாங்க. ரெண்டுமே வந்து நல்லா ஒப்பனையான ஜோடியாக தான் இருந்ததுங்க. இதில் விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 55லேருந்து 60 ரூபா அந்த ரேஞ்சுக்கு சொல்லுவாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாமுங்க. உழவு பயன்பாட்டுக்கு நல்லா போகுங்க. வண்டி மணல் வண்டி இழுக்கிறதாட்டும் இந்த மாதிரியான மாட்டு வண்டிகள் வச்சு போகக்கூடிய பயன்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ஆகுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து குரான்னு சொல்லுவாங்க, சுத்த வெள்ளை. இது வந்து பூர்ணிமான்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் வடக்கத்தி மாடுன்னு சொல்லுவாங்க. அதில் வரக்கூடிய சுத்த குறால் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று தானுங்க. கொஞ்சம் சித்து விட்டு கண்ணாக போச்சு. ஆனால் வந்து கொம்பு கனமாகவும் போச்சுங்க. ஆனால் காங்கேயம் கன்று தான் அது. பழைய டைப் கன்று, ஆனால் கொம்பில் தான் ரொம்ப கனமாக போச்சுங்க. மாடு கொஞ்சம் சிறுநார் மாடாக போச்சு. ஆனால் நிறக்கால் உடம்புல எல்லாத்துலேயும் நல்ல காளை, நல்ல முறப்பான காளையாக இருந்தது. வாடலாம் அதே சேம் கொம்பு வந்து ரொம்பவே கனமாக இருந்ததுங்க. அதுதான் மெயினான குறையாக தெரிஞ்சதுங்க. அடுத்து வந்து ஒரு அளவான கன்று. இது வந்து ஜோடிக்கு தான் ஆகுங்க. இது மாதிரியான கன்று இன்னொன்று ஜோடி போட்டு காய் தட்டி காது வட்டியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த கன்று ஒரு 65 ரூபா ரேஞ்சுக்கு விற்கும். இதுக்கு தகுந்த ஜோடி போட்டிருந்தா ரெண்டு ஜோடியை விற்றுருக்குங்க. கன்று பார்த்து கொம்புதல் நல்ல கொம்புதலைங்க. முகத்தில் கொம்புதல் எல்லாம் நல்லா அருமையான கொம்புதலைங்க. பூச்சிக்காலைக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க, ஓரளவுக்கு இல்லை. அதே நீங்கள் ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா இதை விடவே வந்து ரொம்ப கம்மியான குவாலிட்டியில் தான் வந்து காளை வச்சுருக்காங்க. அதுக்கு இது பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருந்ததுங்க. இருந்தாலும் இன்னுமே நல்ல காளையை வச்சுருந்துருக்கணுங்க. அடுத்து காளைக்கன்று, சின்ன சின்ன கன்று நிறைய வந்துருந்துங்க. இதெல்லாம் பார்த்தா ஒரு 12 ரூபா, 15 ரூபா, 18 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்கலாமுங்க. பொடிக்கன்று நிறைய வந்துருக்குதுங்க. இது மாதிரியான ஒரு நல்ல திமிழ் கட்டு, நல்ல உடம்பேத்தில் இல்லை நல்ல கன்றுங்க. இதுவும் பாருங்கள், இதுவும் பார்த்து நல்ல திமிழ் கட்டு, உடம்புல அருமையான உடம்புங்க. கொம்புதலை இது மாதிரி ஏகப்பட்ட கன்று வந்து 20 ரூபா 22 ரூபா விலை சொல்லுவாங்க. ஒரு 17 18 ரூபாய்க்கு வாங்கிக்கலாமுங்க. ஜோடி ஒரு 36லேருந்து 40 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாமுங்க. இது மாதிரியான கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று. இதெல்லாம் ஒரு 10 ரூபா 12 ரூபா 13 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாமுங்க. இல்லை இது மாதிரி சின்ன விலையில் கன்று வாங்கணும்னு நினைக்கிறீங்களும் வந்து அந்தியூர் தேருக்கு வந்து வாங்கலாமுங்க. இது மாதிரியான லம்பாடி கன்றுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான கன்றுகள் வாங்கணும்னா நிறைய வருங்க. எப்பவும் வந்து அந்தியூர் தேர் திருவிழா பொறுத்தளவுக்கு லம்பாடி கன்று நிறைய வருங்க. ஆலாம்பாடின்னு சொல்லுவாங்க, லம்பாடின்னு சொல்லுவாங்க, வடக்கத்தி மாடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பல பேரில் சொல்லுவாங்க. பூர்ணிமாடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து வெள்ளையாக இருக்குங்க. பூர்ணிமாடு நிறைய வந்துருக்குது. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய கவர் பண்ணிக்கிறோங்க. அடுத்தடுத்து வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய வந்து போஸ்ட் பண்ணலாமுங்க. மேக்ஸிமம் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறோமுங்க. கவர் பண்ண வரைக்கும் எடுத்துக்கிறோம். ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறையா வந்து எடுத்துருக்குறோம். அதை வந்து நல்ல நல்லதாக தெளிவாக தனியாக எடுத்துருக்குறோம். அதுவும் வந்து அடுத்தடுத்து வீடியோக்கள் போஸ்ட் பண்ணலாமுங்க. தரம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன கருத்துக்கள் சொல்ல வரோங்கிறதும் தெளிவாக தெரியுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி ஒரு 55 to 60 ரூபா ரேஞ்சு தானுங்க. இதெல்லாம் மேக்ஸிமம் அந்த ரேஞ்சில் தான் வந்து விற்பனை ஆகுங்க. ஒரு 40 45க்கு விற்பனை ஆகுங்க. இது மாதிரி ஆகுங்க. இது மாடு கறவை மாடுங்க. காலக்கண்ணோடு இருந்துச்சுனாங்க. மாடு நல்ல மாடு, பழைய டைப் நல்ல திருவும் மாடுங்க. நல்லா ஓரளவுக்கு நல்ல மாடு செட்டில் நல்ல மாடுங்க. கண் இது காலக்கண்ணு, லைட்டு பிள்ளை கண்ணுங்க. கண் அழகு நல்லா திமிழ் கட்டோட நல்லா கொம்பு தலையில் நல்ல கன்று. நாளைக்கு கண்ணே ஒரு 20 25 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு நல்ல பெருங்கண்ணாக வந்து சேர்ந்துருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செவலக்கன்று, ஒரு துளியே தாடையாக போச்சுங்க. ஆனால் கண் அழகன்று. இந்த தடவை தேர்காட்டில் பார்த்த கண்ணில் இந்த கன்று பரவாயில்லைங்க. அது மாதிரி சொல்லாமுங்க. ஆனால் ஓரளவுக்கு தேர்காடு சுற்றின வகையில் இந்த கன்று தப்பு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருந்ததுங்க. அடித்தூள் ஒரு தூள் கனமாக இருந்தாலும் ஒரு துளியோ தாடை கொஞ்சம்னு சொல்லுவாங்க. தாடை ஒரு துளியோ கனமாக இருந்ததுங்க. ஆனால் நல்ல நெட்டு விட்டு நல்ல முகத்தில் நல்ல முகமுங்க. நேரத்தில் கொஞ்சம் பிள்ளை நேரமாக தான் வருங்க. நல்ல ஒரு இறுக்கமான உடம்பு, நல்ல குதிரையாட்ட உடம்புங்க, குதிரை உடம்புங்க. அது மாதிரி நல்ல உடம்பு, நல்ல கண்ணாக இருந்ததுங்க. அடுத்தது காரி மாடு, அதை தனியால் செட்டு போட்டு உள்ளே கட்டியிருந்தாங்க. இந்த காடு தான் கொஞ்சம் எல்லாம் வதியாகாமல் இருந்துங்க. ஒரு லெவலான வதியில் இருந்துச்சு. செட்டு போட்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே மழை பெய்யாதனால எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததுங்க. எல்லாம் கிடாரி கன்று 22 ரூபா 23 25 அது மாதிரியான ரேஞ்சுக்கு தான் விலை சொல்லுவாங்க. ஒரு 18லேருந்து 20 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று நீட்டு போக்கு நல்ல கன்று. நல்லா உடம்புல நல்ல ஆள் நீளத்தில் நல்லா முரட்டு மாடு ஆகுங்க. அடுத்து ஜோடி எருது நிறைய கொண்டு வந்தாங்க. ஜோடி எருதுலாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.50 1.60 அப்படி சொல்லுவாங்க. ஒரு 1.20லேருந்து 1.40 அந்த ரேஞ்சுக்கு நம்ம வாங்கிக்கலாமுங்க. 2 பல் 6 பல் அது மாதிரி இருக்குங்க. நல்ல ஒப்பனையான ஜோடியில் இருந்ததுங்க. இதுவுமே தப்பு சொல்ல முடியாதுங்க. வாடாலேருந்து நல்ல கண்ணாக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல திமிழத்தில் முரட்டு திமிழ் இருந்ததுங்க. இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வச்சிருக்கிறோம். இது வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்குறோம், ஷார்ட்ஸ் வீடியோ லிங்க்கும் அதுவும் பாருங்கள். கண் நல்ல கண்ணுங்க. முகத்தில் நாளைக்கு எப்படி வரும்போதே இல்லைங்க. இன்றைக்கி உடம்புல அருமையான உடம்பு, திமிழில் நல்ல மீறின திமிழுங்க. 2-3 கன்று இது மாதிரி தான் வந்தது.
திமிழ்கட்டில் நல்லா மீறின திமிழ்கட்டில் வந்து ஆனால் முகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு போயிருங்க இதெல்லாம். அடுத்த வாரம் இந்த கன்று நம்ம வந்து விலைக்கு கேட்டோம். கண் நல்ல கன்று சாப்பிட்ட வராட்ட நல்ல வேகம் வருங்க. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது நல்லா கேட்டால் கடைசியில் அது காய் வந்து அள்ளிக்காயே போச்சுங்க. அதாவது வந்து ஒரே காய் தான், ரெண்டு காய் இருக்குது, ஒரே காய் தான் இருக்குங்க. அதனால் வந்து வேணான்னு விட்டுட்டோமுங்க. இதுவும் வந்து 18,500க்கு விற்பனை ஆயிருந்துன்னு சொல்லியிருந்தாங்க அடுத்த நாள். இது காரியமாக லைட்டாக கொஞ்சம் மலை மூஞ்சியாட்ட போயிருங்க, மலை மாட்டு மூஞ்சியாட்ட. இது கொஞ்சம் கிராஸ் டைப் மாடுங்க. 45,000 விலை சொன்னாங்க. ஒரு 15 நாளில் கண்ணாயிரும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு 37 வரைக்கும் கேட்டோமுங்க. மேல் கடை வந்தால் கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மாடு நல்லா கறவை வரும். இது பெரிய லெவலில் கன்று போடாது, ஆனால் கறவைக்கு இது நல்ல மாடு. ஒரு 1.5 to 2 litre கறவை கேரண்டியாக கறக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. மாடு நல்ல குணமாக இருந்ததுங்க. இது வந்து கருடு முகம்னு சொல்லுவாங்க. நெத்தியில் வந்து மறையோட கருடு முகத்தோடு இருக்குங்க. காரியில் இது மாதிரி வந்ததுன்னா கருடு முகம்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த வருஷம் தேர்காட்டில் நம்மளுக்கு பிடிச்ச கிடாரிங்க. ஒரு நூல் முகம் அதிகமாக போச்சுங்க. ஆனால் மற்றபடி நல்ல சோ குவாலிட்டியில் இருந்ததுங்க. கிடாரி அருமையான கிடாரி. முகத்தில் மட்டும் ஒரு வாய் நெடியும் இல்லாமல் இருந்ததுன்னா கிடாரி இன்றைக்கி எந்த சோக்கும் பிரைஸ் அடிக்குங்க. அது மாதிரி நல்ல கிடாரி. கொம்புதல் நல்லா மீறின கொம்புதலைங்க. ரெண்டு பல் கிடாரி. விலை எதுவும் நம்ம விசாரிக்கலைங்க. ஆனால் நல்லா நாகப்படத்தோட நல்ல புறமாடு கருப்போடுங்க, நெத்தி கருக்காயோட, கொம்பு தலையில் கால் கருப்பு, எல்லா வகையிலும் வால் சன்னத்துலேருந்து எல்லாத்துலேயும் ஜம்முன்னு இருந்ததுங்க. அடுத்து ஒரு 3 கிடாரிக்கும் லைனாக கட்டியிருந்தாங்க. இதுவும் எப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 27 ரூபா விலை சொல்லுவாங்க. ஓரளவுக்கு விலைக்கு போகக்கூடிய அளவுக்கு தான் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சலங்கெல்லாம் போட்டு கட்டியிருந்தாங்க. இது எப்படி 30 ரூபா ரேஞ்சு விலை சொல்லுவாங்க. அப்போ 27 28 30 ரூபாய்க்கு விற்குங்க. 30 35 ரூபா சொன்னால் தான் அந்த ரேஞ்சுக்கு விற்குங்க. அதனால் வந்து எப்படி அந்த விலைகள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கன்று எல்லாமே ரெண்டுமே ஓரளவுக்கு ஒப்பனையான கன்று, ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு கண்ணாக இருந்ததுங்க. அடுத்து இன்னொரு கன்று பார்த்தோம். இந்த கன்று தானுங்க. இந்த கன்று தான் நம்ம விற்பனைக்காக பார்த்தோமுங்க, வாங்கலாம்ன்ட்டு. நாங்கள் 15 ரூபாய்க்கு கேட்டால் அடுத்த நாள் 18,500க்கு விற்றுருந்தாங்க. அதை காய் தான் அள்ளிக்காயே போச்சுன்னு சொல்லியிருந்தோமுங்க. அள்ளிக்காய் அப்படின்னா காய் வந்து ஒரே காய் தான் இருக்குங்க. ரெண்டு காய் இருக்க வேண்டிய இடத்துல ஒன்று தான் இருக்குங்க. ஆனால் கன்று மீறின்னு வரப்போங்க நல்லா முகத்தில் நாளைக்கு எப்படி வருமோ தெரியல. முகத்தில் வந்து தப்பு வராதுங்க. உடம்புல அருமையான உடம்பு, வேகத்தில் நல்ல கடுசான வேகம் வருங்க. நல்ல கன்று. அது முடிப்பாட்டு அந்த காரணத்துக்காக தான் விட்டுட்டோமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி ஒரு 25லேருந்து 30 ரூபாய்க்கு உள்ளே வாங்கிக்கலாமுங்க. அந்த ரேஞ்சில் தான் அந்த கன்று இருந்து ரெண்டு வாங்கி பிடிச்சி கட்டி வச்சுருந்தாங்க. வாங்கி கட்டியிருப்பாங்களாட்டுங்க, ஜோடி ஓட்டு வாங்கி கட்டியிருப்பாங்களாட்டு இருக்குதுங்க ஏற்றிட்டு போகிறக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா மயிலை காராம்பசு ஜோடி காளை கட்டியிருந்தாங்க. மாடு கொஞ்சம் முன்கொம்பு மாடு. இதெல்லாம் பார்த்தா செனை ஒரு 8 மாதம் செனை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த பக்கம் கூட வந்து பூர்ணி மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து மயில மாட்டில் நல்ல மடி செட்டுங்க. உடம்புல நல்லா போத்த உடம்புங்க, நல்லா தரகாத்தரமாக உடம்பு. கொஞ்சம் முகத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடு தான் இருந்தாலும் கொஞ்சம் சாடை இது இன்னும் கொஞ்சம் வெள்ளாறு கொம்பில் இருந்திருக்கலாமுங்க. ஆனால் நல்லா கரை வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கரை ஒரு பண்டுபடி கரை வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து எல்லாம் விற்பனைக்காக நிறைய கொண்டு வந்தாங்க. அடுத்து கொஞ்சம் கிராஸ் டைப் மாடுங்க. இது கருஞ்சவளைன்னு சொல்லுவாங்க, கருத்து சவளைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கிராஸ் டைப்பாக போச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறவைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஒன்று 3 குடி கறக்கும். நல்லா மடி வைக்கிறப்போ நல்லா மடி செட்டோடு தான் இருந்ததுங்க. அடுத்தது ஒரு மாடு அந்த பக்கம் திரும்பி நின்றுதுங்க. அந்த மாட்டில் நல்ல மாடு. நம்ம அதுக்கப்புறம் ஈரமாக கடந்து போக முடியலைங்க அந்த கோட்டில். அந்த மாடு அந்த ரெண்டு மாடுமே நல்ல மாடுங்க. நல்லா முகத்துலேயும் சரிங்க. அந்த அது அந்த பக்கம் திரும்பி நிற்கிற மாடுனா A1 மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி செட்டில் இருந்ததுங்க. திருவும் மாடு. அதுக்கு அந்த பக்கம் தார்பார்க்கு கிராஸ் ஒன்று இருந்தது, அது நல்ல மடி செட்டோடு இருந்ததுங்க. கரை மாடுகள் நிறைய வந்ததுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஜோடி கன்று ரெண்டு ரெண்டு ரெட்டை கண்ணாட்டு இருக்குங்க. இந்த கன்று நல்ல ஒப்பனையான கன்றுங்க. ரெண்டும் அருமையான கன்று, ஜோடி கன்றுங்க. இதுவும் எப்படியும் ஒரு 55 ரூபா ரேஞ்சுக்கு வந்தால் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. ரெண்டு கொம்பு தலையில் இருந்ததுங்க. ஒன்று மட்டும் லைட்டாக வெளுத்த நேரம், ஒன்று சேத்த நேரமாக இருந்ததுங்க. இருந்தாலும் கண் நல்ல கண்ணுங்க. அது இது வந்து ஜோடிங்க. இதெல்லாம் வந்து எப்படி ஒரு 75 ரூபா ரேஞ்சு விலை சொல்லுவாங்க. இதெல்லாம் உழவு பயன்பாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் பழக்கினதாகவும் இருக்குங்க. நீங்கள் கொண்டு போய் பழக்கிறாப்புல இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வாகனம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து வாகன வசதியும் இருக்குதுங்க. பஸ் வசதியும் ஈஸியாகவே இருக்குதுங்க. கன்றுகள் ஏற்றிட்டு போனாலும் ஜாயிண்ட் வாடகைக்கு நிறைய வண்டிகள் அங்கேயே அவைலபிள் இருக்குதுங்க. அங்கேயே வந்து இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக எந்த ஊர்லேருந்தாலும் வந்து வாங்கலாமுங்க. எல்லா பக்கமுமே விற்பனைக்காக நிறைய கொண்டு வராங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மைசூர் மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல மாடு, நல்ல உடல் கட்டில் தேன்னா கூட தாடை கூடி கண்டுபிடிக்க முடியாதுங்க. தாடையே தெரியாதுங்க. அப்படியே எருமைக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு துளி கூட தாடையே இருக்காதுங்க. நல்ல குதிரை பரப்பில் அருமையான பிறப்புங்க. ஆனால் அது இதெல்லாம் இது இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா உடம்பே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. நல்லா அப்படி கத்தியாட்ட உடம்பாக தான் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கிங்கால காய் தட்டப்பட்ட காலை இது மாதிரி வெள்ளையேன்னு போயிருங்க. காய் தட்டிட்டாங்க அப்படின்னா கருக்காய் ஏறாதுங்க. செவலக்கன்று நல்ல கன்றுங்க. நல்ல உடலில் நல்ல உடல், நல்லா we shape, நல்ல நெஞ்சாங்குள்ள அகலமுங்க. நல்ல உடம்பு சுத்தமான கன்றுங்க. கை கால் சுத்தத்தில், உடம்பு சுத்தத்தில், புறமாட்டில் நல்ல கன்று. நல்ல ஓரளவுக்கு நல்ல வேகமாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல உடம்பு சுத்தத்தில் கன்னாக இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரடு முகம்னு சொல்லுவோமுங்க. ஏற்கனவே ஒன்று கன்று சொல்லியிருந்தோம். அடுத்து நாட்டு குதிரைகள் நிறைய கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு குதிரைங்க. நாட்டு குதிரை கிராஸு அது மாதிரி நிறையா வந்ததுங்க. நம்ம குதிரைகள் பற்றி பெருசாக தெரியாதுங்க. காரியமாடு ஒரு மாடு நல்ல கறியோட நல்ல மாடாக கொண்டு வந்தாங்க. எல்லாமே சேத்துக்கால தான் கிடந்ததுங்க. அடுத்தது இன்னைக்கு குதிரைகள் நிறைய வீடியோ எடுத்தோமுங்க. குதிரையில் ஒன்றும் பாரு, நம்ம குதிரைகள் பற்றி நம்மளுக்கு பெருசாக தெரியாது. நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற அளவுக்கு தெரியாதுங்க. அப்படியே வாய்ஸோடவே போட்டிருக்கிறோம். அப்படியே ஒவ்வொன்றா அடுத்ததும் அதையும் பார்க்கலாமுங்க. நிறைய விற்பனைக்கும் கொண்டு வந்திருக்காங்க குதிரையை பொறுத்தளவுக்கு. அடுத்தடுத்து ஒவ்வொன்றா அதையும் பார்க்கலாமுங்க.
என்னங்கண்ணா யூடியூப் போட்டு விட வேண்டியது யூடியூபுக்கு என்ன? ஆ ஏன் என்ன நிறம்னு கேளுங்க.
ஏ சச்சி
பூரா பார்த்தீங்கன்னா தேர்கட்டு உள்ளே வரதே பார்த்தீங்கன்னா பூரா சேராக தான் கிடக்குங்க. அதுவும் சேத்துக்குள்ளே இந்த மாதிரி தண்ணியாக சேத்து நடுவில் தண்ணியாக இருக்கிற தாரக்குள்ளே நடந்தால் வழுக்காதுங்க. மேலே நடந்தோம்னா கண்டிப்பாக வழுக்கி விட்ருங்க. எல்லாமே ஊரால் சேராக தான் கிடந்ததுங்க மேக்ஸிமம். குதிரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடாக ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் இது எல்லாமே பூரா சேராக போச்சுங்க. நடக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருந்ததுங்க எல்லாத்துக்குமே. ஆனால் இப்போ ஓரளவுக்கு வத்திருச்சுனாங்க. அடுத்தடுத்து போய் பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான அனுபவமாக இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதாக அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. குதிரையில் ஆகட்டும்ங்க, மாடுகளாகட்டும், ஒட்டகங்க எல்லாமே வந்து அதெல்லாம் கவர் பண்ண முடியல. அடுத்தடுத்து அந்த பக்கம் இருந்துச்சு. போனால் அதுவும் பார்க்கலாமுங்க.
இடம் செட் பண்ணிருந்தாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா தீரன் கோட் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஜமுனாபாரி ஆடுகள் எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஜமுனாபாரி ஆடுகள் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவங்ககிட்ட தெளிவான விளக்கம் பெற்றுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஆடுகள் அளவுக்கு நல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஆடுகளாக தான் இருந்ததுங்க. அது இருந்துச்சுங்க. அடுத்தது வந்து அந்த குட்டை ஆடு வந்து இருந்ததுங்க. குட்டை ஆடுனா அந்த செம்பரி ஆட்டில் ஒரு ப்ரீடுங்க. அது எல்லாமே இருந்தாங்க. ஜமுனாபாரி ஆடு வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டுக்குங்க. நீங்கள் போய் டக்காக்கில் வரக்கும் நான் வந்துடும் போங்க. ஆனால் வித்தியாச வித்தியாசமாக ஜீப் நிறைய வந்துருக்குங்க. இது மாதிரி ஜீப்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பார்க்கணும் அந்தியூரில். இல்லை ஆஃப் ரோடு டயர் போட்டு ஜம்முன்னு இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து சேத்துக்குள்ளே ஓட்டுறதுக்கு வச்சுருக்கிறதுங்க. ட்ரக்கிங் போகிறது இது மாதிரி வச்சுருக்கிறதுங்க. நல்லா ஜம்முன்னு இருந்ததுங்க. சரி, அந்த பக்கம் போய் ஏறு. ஆனால் இங்கே நேற்று நாரி போயிட போகுது என்ன? நீங்கடா சுற்றிட்டு கிடக்குற நீ.